ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பழங்கள் அறுவடை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து அத்திப்பழம் செடி அப்படியே உங்கள்கிட்ட காட்டிகிட்டே இன்றைக்கி ஒரு அத்திப்பழம் இருக்குதுங்க, அதை அப்படியே பறிச்சுட்டு போகலாம். அப்படியே பழங்கள் செடிகளும் எந்த அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 5 வகை பழ செடி காட்டியிருக்கிறேங்க இந்த வீடியோவில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செடிங்க பழச்செடிங்க இப்போ இந்த செடிங்க பரவாயில்லைங்க, நல்லா பழம் கொடுத்துட்டே இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழ செடி வந்து 2 வருஷ செடிங்க. இந்த செடி அத்திப்பழ செடி 2 வருஷமாகவே நல்லா காய் கொடுத்துட்டு இருக்குதுங்க. பரவாயில்ல இது. ஆனால் இது இப்போ இது அவ்வளோதான், இதுக்கு மேலே வராதுன்னு நினச்சிங்க. கடைசியில் பார்த்தா மறுபடியும் தழைஞ்சு மறுபடியும் காய் வச்சுருக்குதுங்க இந்த செடி. ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே வளராதுன்னு நான் நினச்சேங்க. ஆனால் பரவாயில்ல. ஏன்னா இலைங்க பூரா உதிர்ந்து வெறும் தண்டு மட்டும் தாங்க நின்று இருந்துச்சு. சரி இது அவ்வளோதான் எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருந்தங்கும் போது கரெக்டாக தழைஞ்சிருச்சுங்க. சரி இருக்கட்டும்னு விட்டால் இப்போ பாருங்கள் ஒரு 20 காய்க்கு மேலே பிடிச்சிருக்குதுங்க. நல்லா காய் இது நல்லா ருசியாகவும் இருக்குங்க, பெரு பெருசாகவும் கொஞ்சம் நம்ம எந்த அளவுக்கு ஊட்டச்சத்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இது நல்லா காய் நல்லா பெருசாக கிடைக்குங்க. இது நல்லா ரெட் கலர் அத்திங்க, நல்லா உள்ள ரெட்டாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டுங்க இது. என்ன ஒன்று, நம்மளுக்கு வந்து ஒரு 5-6 செடி வச்சா தான் ஃபேமிலிக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா ஒன்று ஒன்று பழுக்கிறது ஒரு ஒருத்தருக்கு தான் போதுங்க. இல்லை 4-5 ஒரே முட்டை குப்புன்னு பழுத்துச்சுன்னா ஆளுக்கு ஒன்று வருங்க. இப்போ ஒவ்வொரு நாளைக்கு அது மாதிரி பழுக்குதுங்க. ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா 1 2 1 2 இதுக்கு அவ்வளோதான் பழுக்குதுங்க. அதுக்கப்புறம் இப்போ காயாவே தான் ரொம்ப நாளைக்கு இருக்குதுங்க. அதனால் இது கொஞ்சம் காய் வந்து சீக்கிரம் சீக்கிரம் வரமாட்டேங்குதுங்க. செடி பாருங்கள், அத்திப்பழம் செடி யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட் கொடுங்க. அத்திப்பழம் எப்படி போய் இருக்குன்றது உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்குமான்னு கமெண்ட் கொடுங்க. அது இந்த செடி எங்களுக்கு பழம் பத்தலைன்றதுக்கு வேண்டி இன்னொரு செடி வாங்கி வச்சுங்க. இன்னொரு அத்திப்பழம் செடி வாங்கி வச்சு அதிலே ஒரு 3 பழம் பறிச்சுட்டுங்க. இன்றைக்கி ஒன்று இருக்குது, அதுவும் பறிக்கலாம் வாங்க. ரொம்ப ஒட்டி இருக்குது, ரொம்ப குட்டியிலே இது பழம் வந்துட்டு இருந்துச்சுங்க. 4-5 காய் வச்சுட்டு இருந்ததுங்க. அதுவும் நல்லா பெருசாகி ஊறி காயை பழுத்துருச்சுங்க. அந்த அளவுக்கு இந்த அத்திப்பழ செடி பரவாயில்லைங்க. கீழேருந்தே காய்ங்க நல்லா. பாருங்கள் அத்திப்பழம் எப்படி இருக்குன்னு. சூரிய எடுத்துகிட்டு வரலைங்க, எல்லாம் கட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வாங்க பாருங்கள், சூத்தி எப்படி சிகப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இது சிகப்பழங்க இது. அதுக்கே இன்னொரு செடி வாங்கி வச்சுங்க. நம்மளுக்கு வந்து அத்திப்பழம் கட்டுப்படி ஆகலை அப்படின்ட்டு இன்னொரு செடி வாங்கி வச்சேன். இது பாருங்கள் கொய்யாக்காய் செடி உங்களுக்கு கிட்ட நர்சரியில் வாங்கி வச்சேன்னு சொல்லி காமிச்சேன் பாருங்கள். இப்போ வளர்ந்து நல்லா காய் வச்சுருக்குது பாருங்கள். 4 காய் 5 காய் நின்றுச்சுங்க. சின்ன பிஞ்சோட கோயம்புத்தூர் நர்சரி கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சதுங்க இது. பரவாயில்லைங்க, இதெல்லாம் உதிர்ந்துருமோன்னு நினச்சேன், பரவாயில்லைங்க. இது லெமனுங்க. இதுவும் இப்போ உங்கள் வீடியோ ஒன்று போட்டேன் பாருங்கள், விதவிதமாக நர்சரி கார்டன், அதில் வாங்கிட்டு வந்து வச்ச லெமன் செடிங்க. எல்லாம் பூவாக இருந்ததுங்க. அப்புறம் காயாக மாறி இப்போ இந்த அளவுக்கு பெருசாக ஊறி இருக்குதுங்க.
சரி, இது உங்கள் கூட காட்டலான்ட்டு காட்டுறேங்க. ஏன்னா இது வாங்கி வச்ச செடி எப்படி இருக்குன்றதை உங்கள்கிட்ட காட்டணுன்ட்டு காட்டுறேங்க. பரவாயில்ல, பெருசாக வளர்ந்துருக்குது, காயும் பெருசாக ஊறி இருக்குது. நம்ம பூவாக வாங்கின்னு வந்த செடிங்க இது. அதனால் பரவாயில்ல அப்படின்றதுக்கு தாங்க அந்த செடி உங்கள்கிட்ட காட்டுறேன். லெமன் செடி. இது கொய்யா. இதுதான் என்ன கொய்யான்னு தெரியலிங்க. பழுத்து கட் பண்ணி பார்த்தா தான் வெள்ளையா சிகப்பான்றது தெரியுங்க. இது என்ன கொய்யான்னு தெரியலிங்க. வாங்க அடுத்தது வந்து இலந்தக்காங்க. இது வந்து க்ரீன் ஆப்பிள் மாதிரி பெரிய ரகங்க இலந்தக்காய். இது பார்த்திங்கன்னா பழமாகவே ஆகிறது இல்லைங்க, க்ரீன் கலராகவே தாங்க இருக்கும் இந்த காய். இது பேர் ஜாமுன் ஃப்ரூட்டோ என்னவோ சொல்லுவாங்க இதுக்கு இங்கிலீஷில். இது நிறைய காய் வச்சுருக்குதுங்க. அதனால தான் சரி இது உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு இந்த இதுலேயும் ஒரு 2 காய் இருக்குதுங்க, இன்றைக்கி பறிக்கலாம் அப்படின்ட்டு இதையும் உங்கள்கிட்ட காட்டுறேங்க. நான் ஒரு AR Music பற்றி நான் என் மகனுடைய வீடியோ பற்றி சொல்லிகிட்டு இருந்தேங்க. ஆனால் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு எனக்கு கமெண்ட் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். யாரும் கமெண்ட் கொடுக்கல. அதனால் பார்த்தீங்களா இல்லையான்றது எனக்கு தெரியலிங்க. சரி பரவாயில்ல சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு நினச்சி நான் அமைதியாகிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய காய், நல்லா இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. புளிப்புன்றதே கிடையாதுங்க, நல்லா இனிப்பு பழங்க இது. பழன்றதை விட நம்ம பேரிக்காய் சின்ன சின்ன வயசில் சாப்பிட்டதில்ல, இப்பயும் பேரிக்காய் இருக்குதுங்க. பேரிக்காய் சாப்பிட்டோம்னா ஒரு இனிப்பும் ஒரு தண்ணியினுடைய டேஸ்ட்டும் வரும் பாருங்கள், அதே மாதிரிங்க இது. இந்த காய் பாருங்கள் எவ்வளோ காய் வச்சுருக்குது பாருங்கள். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பிஞ்சுங்க, இதெல்லாம் ஊறணும், இன்னும் பெருசாக ஆகணுங்க. நிறைய மழை வந்துகிட்டே இருக்கிறதுக்கு காய்ங்க 1 2 கருகுதுங்க. ஏன்னா அதுக்கு அதிகமாக தண்ணி இதுக்கு இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கணுங்க இதுக்கு, அப்போ தான் நல்லா காய் ஊறுங்க. கொஞ்சம் மழை வந்துகிட்டே இருக்கிறதுக்கு கொஞ்சம் காய்ங்க கொஞ்சம் 1 2 அப்படியே கருகுது, அப்படியே அழுகிற மாதிரி ஆகுது. கொஞ்சம் இதுக்கு மழைக்கும் இதுக்கும் ஆகிறதில்லைங்க. நிறைய காய் ஆனால் வச்சுருக்குதுங்க. தொடர்ந்து மழை வந்ததுனால கொஞ்சம் இது அடி வாங்குதுங்க. என்ன பண்ணுறதோ தெரியல. சரி இது நல்லா இருக்கும் போதே ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறேங்க. அந்தளவுக்கு மோசம் போகாதுங்க, இருந்தாலும் பூரா காய் நிற்குமான்றது ஒரு சந்தேகம் தாங்க. ஏன்னா நிறைய பாருங்கள் பிஞ்சு கொஞ்சம் அப்படியே பழுத்துருச்சு பாருங்கள். இது அப்படி தாங்க இந்த இலந்தக்காய் செடி மட்டும். ஏன்னா இது நிறைய காய் பிடிக்கும், ஆனால் அவ்வளோ காய் நிற்காதுங்க, கொஞ்சம் எல்லாம் உதிர்ந்துருங்க. இங்கே ஒரு காய் இருக்குது, பறிச்சிக்கலாம். என் வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. வீடியோ கொஞ்சம் முன்ன மாதிரி போக மாட்டேன்துங்க, என்னன்னு தெரியல. அது கொஞ்சம் எனக்கு வருத்தம் தாங்க. சரி பரவாயில்ல, பார்க்குறவங்க பார்க்கட்டும்னு சொல்லி வீடியோ தொடர்ந்து கொடுத்துட்டு தாங்க இருக்கேன். ஏன்னா இது வந்து கண்ணுக்கும் மகிழ்ச்சி குளிர்ச்சி, அது நம்ம பேசுகிற வார்த்தைங்க காதுக்கும் குளிர்ச்சின்ற மாதிரி எனக்கு இயற்கை சார்ந்த எந்த பொருளும் எனக்கு கண்ணுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதனால் சரி பார்க்கட்டும் ஜனங்க அப்படின்னு சொல்லி நான் போடுறேங்க வீடியோ. அடுத்தது வந்து கொடி லெமனுங்க. இது பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக காய் வச்சுருக்கு. இதையும் உங்கள் கூட காட்டலாம். இன்றைக்கி 2 லெமனை பறிக்கிறேங்க மறுபடியும். அதனால சரி இந்த செடியை இன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு காட்டலான்னு சொல்லி காட்டுறேங்க. பாருங்கள் எப்படி ஒரே கொத்தில் எத்தனை காய் வச்சுருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு ஊறி இருக்குது பாருங்கள். இன்னும் பழுக்கணும் ஸ்டேஜுக்கு வரும்போது உங்களுக்கு இன்னும் அது பெருசாகுங்க.
அதனால தாங்க இதை நான் ஊறுகாய் போடணுன்ட்டு இந்த முறை கொஞ்சம் விட்ருக்குறேங்க. இந்த முறை கண்டிப்பாக ஊறுகாய் போட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. அதனால இந்த பழத்தை பறிக்க வேணான்னு வச்சுருக்குறேங்க. அதுக்கு எப்போ டைம் கிடைக்குன்னு தான் எனக்கு தெரியலிங்க. கொஞ்சம் நல்லா ஊறி மொத்தமாக அறுவடை பண்ணும்போது நம்ம ஊறுகாய் போட்டுற வேண்டியதுதாங்க. ஒன்று பழம் பறிச்சிக்கலாங்க. இது நல்லா பழுத்துருச்சுங்க. விட்டா உதிர்ந்துரும் போல இருக்குது. இன்னொரு பழமும் இருக்குதுங்க, அதையும் பறிச்சிக்கலாம். இதெல்லாம் வாசம் நல்லா இருக்குதுங்க டேஸ்ட்டு. அதாவது ஃப்ரெஷ்ஷு லெமன் வாசம் அடிக்குது பாருங்கள், அந்த மாதிரி அடிக்குங்க. இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க, வாசமும் சூப்பராக இருக்குங்க. இது எனக்கு பரவாயில்லைங்க. இதுவும் ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தாங்க. ஆனால் இந்த செடியும் பரவாயில்லைங்க. இந்த லெமன் அந்த இலந்தக்காய் செடியும் ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தாங்க. அதுவும் காய் நல்லா வைக்கிது. அந்த மாதிரி ஆன்லைனில் வாங்கி வச்சதும் மோசமும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இதுங்கெல்லாம் காய் வைக்கிறத பார்த்தா பரவாயில்லன்னு தோணுதுங்க. ஒவ்வொன்றும் ஏமாற்றுது பாருங்கள். இதுவும் நல்லா கொத்தாக இருக்குது பாருங்கள் காய். எல்லாம் இடம் இல்லாததுக்கெல்லாம் கிரில் மேலேயே உட்கார வச்சுட்டுக்கிறேங்க. ஏன்னா கீழே தொங்குச்சுன்னா ரொம்ப தொங்குதுங்க. அதனால டிசைன் கிரில் மேலே உட்கார வச்சுட்டுக்கிறேங்க. இங்கே ஒரு பழம் இருக்குது, பறிச்சிக்கலாம். நானே இது இப்போ தாங்க பார்க்குறேன். எல்லாம் மழை வந்து மழை வந்து எல்லாம் காயே ஒரு மாதிரி ஆகிடும் போல இருக்குதுங்க. பாருங்கள், இது எத்தனை காய் இருக்குது பாருங்கள். இதுலேயும் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஆனால் இது வலுவான சட்டிங்க. நல்லா காயெல்லாம் உதிர்றதே கிடையாதுங்க. பூ வச்சுச்சுன்னா அப்படியே காயாக மாறிடுதுங்க. இதில் வந்து ஒரு பிஞ்சும் சேதாரம் ஆகிறதில்ல, கருகிறதில்ல. இதில் எந்த பிரச்சனையும் இந்த செடியில் வரதில்லைங்க. இது நல்ல ரகங்க. எனக்கு இந்த செடி ரொம்ப பிடிச்ச செடி. வாங்க அடுத்தது வந்து செரி பழம் 2 பழம் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இது பரவாயில்லைங்க, இப்போ டெய்லியும் பழம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கு இந்த பழம் ரொம்ப பிடிக்குன்னு சொன்னதுனால என்னவோ டெய்லியும் இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோன்னு கொடுக்குதுங்க. 2 பழம் இருக்குதுங்க. செடி பரவாயில்ல, நல்லா ஆரோக்கியமாக தான் நல்லா இருக்குது. மழைக்கெல்லாம் எதுவும் ஆகலை, அதனால சந்தோஷம்தான் எனக்கு. இன்றைய பழ அறுவடைங்க. 3 லெமனு, 2 செரி, 2 இலந்தக்காய், ஒரு அத்திப்பழம். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் எலுமிச்சம்பழம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.